Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் மாம்பழ குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாம்பழ குல்ஃபி செய்கிறதுக்கு 2 காலாப்பாடி மாம்பழம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை தோல் சீவி பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். மாம்பழத்தை கட் பண்ணிட்டு வந்தாச்சு. கட் பண்ண மாம்பழத்தை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மாம்பழ குல்ஃபி செய்கிறதுக்கு அடுப்பில் அடிகனமான அகலமான பாத்திரம் வச்சுருக்கிறேன். இந்த கப்பில் 3 கப் பால் ஊற்றிக்கலாம். நல்ல கெட்டியான பால். மாம்பழம் 2 கப், பால் 3 கப். பால் நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கலர் கலரிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் கான் மாவு எடுத்துருக்கிறேன். அரை கப்பு பால் ஊற்றி இதை கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. பால் கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்ச கான் மாவை ஊற்றி கிளறிக்கலாம். கான் மாவு ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். ஏற்கனவே காலாப்பாடி மாம்பழம் இனிப்பாக தான் இருக்கும். கொஞ்சமாக கல்கண்டு போட்டுக்கலாம். ஜீனிக்கு பதிலாக நான் கல்கண்டு போடுறேன். மில்க் மெய்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. நல்லா கெட்டியாயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் அரைச்ச மாம்பழ கூழோட இதை ஊற்றிக்கலாம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாதாம், முந்திரி, பிஸ்தா லேசாக வறுத்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. குல்ஃபி மோல்டில் ஊற்றிக்கலாம். இந்த அளவு ஊற்றுனா போதும். உங்ககிட்ட குல்ஃபி மோல்டு இல்லைன்னா இந்த மாதிரி டம்ளர்லையும் ஊற்றிக்கலாம்.
எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இது இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணிக்கலாம். அலுமினிய ஃபாயில் பேப்பர் வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணி நல்லா சுற்றியில் அமுக்கி விட்டுறணும். இந்த மாதிரி கவர் பண்ணிக்கிடணும். லேசாக நடுவில் கத்தியை வச்சு இப்படி லேசாக கீறிக்கலாம். இந்த மாதிரி இதே மாதிரி கீறிக்கணும். இந்த மாதிரி ஐஸ் குச்சை உள்ளே வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றி வச்சாச்சு. இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். 8 மணி நேரம் ஆகும். இல்லைன்னா ஓவர் நைட்டு உள்ளே வச்சிடலாம். மாம்பழ குல்ஃபியை ஓவர் நைட்டு ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு தண்ணிக்குள்ளே வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். கை சூட்டுக்கு இந்த மாதிரி லைட்டாக உருட்டி விடணும். நம்ம ஹீட்டுக்கே அது இதாகி வரும். பேப்பரை எடுத்துடலாம். இந்த மாதிரி சுழட்டி விடணும். எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் மாம்பழ குல்ஃபி. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மீதி இதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருந்தேன். இதுவும் சூப்பராக வந்திருக்கு. இதுவும் சாப்பிட நல்லாயிருக்கும். மாம்பழ குல்ஃபி நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.